Fight fight fight. நான் என்ன கேட்குறேன், இந்த கூலி படத்துக்கும் சரி இந்த வார் 2க்கும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு கதையை நம்பி படம் எடுங்க போனால் வெறும் ஃபைட்டை நம்பி படம் எடுத்துருக்காங்க இவங்க ரெண்டு பேருமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபைட்டு, இதில் பார்த்தாலும் ஒரு 10 ஃபைட்டு. அதுலேயாவது பரவாயில்ல, நம்ம அன்பறிவு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நம்புற மாதிரி பண்ணியிருப்பார். இதில் அதுக்கு மேலே ஒரு சாதாரண ஃபைட்டு கிடையாது. ஆரம்பத்தில் தரையில் அடிக்கிற தரையை ஃபைட் ஆரம்பித்து ஃப்ளைட்டில் ஃபைட்டு, கப்பலில் ஃபைட்டு, ஓகேங்களா, ட்ரெயினில் ஃபைட்டு, அவங்க ஃபைட் பண்ணாத இடமே கிடையாது. அதே மாதிரி 10 நாட்டில் ஃபைட்டு, அந்தந்த நாட்டுக்கு போனால் அங்கங்கே ஒரு ஃபைட்டு. ஐயோ, இந்த கார் சேசிங் ஃபைட்டு, இதை நம்பியே படம் எடுத்ததுனால நமக்கு என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்குது. என்னென்னா இது இந்தியாவை காப்பாற்ற ஒரு ரா ஏஜென்ட்டு வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் வந்து எப்படியெல்லாம் வந்து இந்தியாவை காப்பாற்றணும் டெக்னிக்கலான்றதை நீங்கள் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு ஓப்பனாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நண்பனை பழிவாங்க என்டிஆர் வந்து இந்த பக்கம் ரித்திக் ரோஷன் நண்பனுக்காக, அந்த சென்டிமெண்ட்லாம் நல்லா இருக்குது. ஆனால் சத்தியமாக ஒர்க் அவுட் ஆகலை நமக்கு பார்க்குற.